சிப்பியாறு பாம்பாட்டி அந்தோணியார் கோயில் பாருங்க, செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு
கடல் வாகன கடல்.
வாகன உம்மா உள்ளுக்கு போகல, நிரம்பி நிரம்பி இருக்குது. வாகனம் விடுறதுக்கு இடமெல்லாம் இவ்வளோ நேரம் தவிர்த்துனாங்களே, அப்படி ஒரு இதாக இருக்கு. என்ன செவ்வாய்க்கிழமை?
எனக்கு
ஆனால் நீங்கள் லைனில் நிற்காமல் என்னன்று வாங்கினீங்கள்?
என்னது செய்ய
அங்கே
என்ன
வாங்க முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இந்த மன்னர் பக்கத்துல இருந்து. ஆனால் பக்கத்தில் இருக்கிற அண்ணா மட்டும்தான் இடைக்கிட போகிறார்.
யாழ்ப்பாணம்
ரெண்டால் இந்த மகிமை வலியூர்ல
நம்பிக்கை
ஒரு ஏதோ ஒன்று கிடைக்கிறபடியால் தான் வெறியணும்.
கிடைக்கிற பட்டது தானே. என்ன இங்கே இவ்வளவு சனம் மினக்கட்டு இவ்வளவு இடத்துல இருந்து வந்திருக்கணும்னு சொன்னா இது ஒன்று கிடைக்கிற மட்டும் தானே.
எவ்வளோ இடத்துல இருந்தேன்னு
ஆனா முல்லைத்தீவுல இருந்து இங்க பாம்பாட்டி அந்தோனியாருக்கு பாரு.
சிந்தப்படும். இதை என் நினைவாக.
டொல்வினா போல ரோசாவா ரோசாவா பஸ் ஆட்டோ
எவ்வளோ நிற்குதானே. அடுத்த சீல எங்கே மட்டும் போகுதுன்னு பார்ப்போம். போகுது போகுதா? அது பின்னால் திரும்பி பார்த்து ஓகே.
எப்ப டிரைவர்
சொல்லுங்கண்ணா, என்ன கோயில் இது?
பாம்பாட்டி சிப்பியார் பாம்பாட்டி அந்தோனியார் சிப்பியாறு பாம்பாட்டி அந்தோனியார் கோவில்.
என்னது? சிப்பியாறு பாம்பாட்டி அந்தோணியார் கோயில் பாருங்க, செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு
கடல் வாகன கடல்.
வாகன கடல், அதாவது வாகனம் கடலாக இருக்குது. எப்படி இதில் தான் தண்ணியும் வாஞ்சதானே போக விடாமல்.
ஓ
முதல்வருக்கா வந்து எடுத்தமில்ல, வாகனம் தடையாக இருந்துச்சு.
இப்போ ரபிக்கப்பா ரபி கொழும்பு.
எப்படி விளக்காய் நிற்குத. பின்னுக்கு கோயில் ஒன்று இருக்குன்னு இல்லை சொல்கிறாங்களா?
அது உள்ளுக்குள்ள என்ன 4 கிலோமீட்டர் உள்ளுக்கு நடக்கணும்ண்ணா.
எவ்வளோ தூரம் போகணும்னு உள்ளுக்கு நடக்கணும்.
அதில் தான் முதல் கோயில் இருக்கு.
அங்கே தான் கோயில் இருந்து அப்புறம் முன்னுக்கு காட்டினது என்ன.
முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க
இந்த அம்மா கால் ஆட்டி கொண்டு இருக்கிறா. பஸ்ஸுக்குள்ள
எல்லாம். யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு
எல்லா இடத்துலேருந்து பெரிய வேணும் வேணும்.
எவ்வளவு தூரத்துல இருந்து வந்து நிற்கிறாங்கண்ணா.
உங்கள் வாகனம் பார்க்கல பாருங்கப்பா, உள்ளுக்கு எவ்வளோ நிற்கணும் லொரியல்.
இதெல்லாம் வெளியில நிக்கிறது. இந்த எஸ்டிஎஃப் இல்லை, இதெல்லாம் வெளியில நிக்கிறது. உள்ளுக்க நிக்கப்பா, உள்ளுக்க நிக்குது ஒரு தொகை.
உள்ளுக்கே நிற்கும். சோழன் எல்லாம் வைக்கணும்.
உங்க சொன்னா உங்க போதும்.
அதுதானே பாக்கு சனத்தை பாருங்க, அந்த எவ்வளவு போகுது பாருங்க.
அந்த
அந்த
கதையாட்டு இறங்கி போனது.
நாங்கள் மன்னாருக்கு போகிற பாதையில் இப்படி இருக்கிறோம்.
கரண்ட் குமரப்பா ஸ்பெஷல்.
கரஞ்சுண்டலன்னு பெரிய கொண்டாட்டம் தான் உள்ளுக்குள்ளெல்லாம்.
அண்ணன் உள்ளுக்கு என்ன நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்க.
என்னப்பா உங்க பாருங்க தான் கோயில்.
எடுங்கண்ணா.
அல்ல ஓட்டும் இது எடுப்போம். கோயிலை பார்த்தீங்களா எவ்வளோ சனம். அம்மா உள்ளுக்கு போகல, நிரம்பி நிரம்பி இருக்குது.
நிரம்பி வழிகிறது. எங்க சைட் அடிங்க.
ரைட், எங்கே சைட் விடுறது? பார்க்கிங் இல்லை, அங்கால தான் விட்டுட்டு வரணும்.
இல்லை இந்த தொடக்கத்தில் விட்டுட்டு.
ரைட், விட்டுட்டு நாங்கள் ஒருக்கா வந்து உள்ளுக்கு பார்ப்போம். என்ன
ஓ அன்பமா கூப்பிடாம போகாதீங்க.
பாத்துக்குள்ளே எல்லாம் இருக்கும் வாங்க.
அந்த ஆட்டோவுக்கு பின்னுக்கு
இன்னைக்கு இடம் காணுமே, ஆட்டோ பின்னுக்கு இடம் காணும்.
வாகனக்காரனை கேட்டுட்டு இதுக்கு பூக்க அடிப்போம், வேற வழி இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ் சீனுபாய் குட்டி அண்ணா. இப்போ இன்றைய தினம் நாங்கள் மன்னாருக்கு ஒரு அலுவலகம் போகிறோம். எங்களோட பிரசாத் அண்ணா சந்திக்கிறதுக்கு.
மீட்
இப்போ போகிற வழியில தான் இப்போ நான் இந்த ஒரு கூட்டத்தை பார்த்தேன். சிப்பியாறு கோயில், பாம்பாட்டி அந்தோனியார் கோயில்.
பாம்பாட்டி அந்தோனியார் கோயில். தோனியார் கோயில்
ரைட்டா? என்னென்னால் பின்னுக்கும் ஒரு கோயில் இருக்கா. நாங்கள் பின்னுக்கு போயில ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு கும்பிட்டுட்டு திரும்பி வர போகிறோம். வாங்க, வாகனம் விடுறதுக்கு இடமெல்லாம் இவ்வளோ நேரம் தவிச்சு நாங்கள் அப்படி ஒரு இதாக இருக்குது.
வாங்க.
என்ன பின்னாடி செவ்வாய்க்கிழமை
முதல் செவ்வாய் மாதத்துல முதல் செவ்வாய்,
முதல் செவ்வாய் மாதத்தில் ஆமாம் வித்தியாசம் தானே.
மாதத்துல முதல் செவ்வாய், வருஷத்துல முதல் செவ்வாய் எல்லாம் பொதுவாகவே செவ்வாய் வருவாங்க, பொதுவாக வருவாங்க.
சரிண்ணா வாங்க. பொதுவாகவே நடக்குது.
இதுகளுக்கு இன்னும் கூட
வாங்க, நாங்கள் நடக்க போய் பார்ப்போம். தண்ணி சமையல் எல்லாம் நடக்குது உள்ளுக்கு, சமையல்கள் எல்லாம். இன்றைக்கு தான் முதல் முதல் நாங்கள் போகிறோம் இந்த கோயிலுக்கு.
நீங்க பாருங்க.
இங்கே வருவீங்களோ? லைனில் நிற்கிறோம். என்னத்துக்கான லைனில் இந்த கியூ என்னதுக்கு?
இது உள்ளுக்க போடுறது
கோயிலுக்குள்ள போகிறது.
மிளகுத்திரி கொளுத்துறதுக்கு லைன்ல நிக்கணும் பாருங்க. தவமாலை கடையில் இருக்குது.
நல்லா இருக்கு.
ம்
நீல கலர் மாலை நல்லா இருக்கு.
எது?
இந்த தட்டை கையில வச்சு நீல கலர்.
ஆ அதான்.
எனக்கு
அண்ணா நீங்கள் லைனில் நிற்காமல் என்னன்று வாங்குனீங்கள்?
என்னது பஸ்
அதில் கேட்டு வாங்குறீங்க. இவ்வளோ லைனில் நிற்கல, அது பாருங்க.
அண்ணா பாருங்கண்ணா எப்படி நின்று
அவங்க இப்படி நிற்கிறேன்டாலும் ரோட்டில் இருந்து நாங்கள் வரடா ஒரு மணி நேரத்துக்கு மேலே பிடிக்கும் என்ன? ரைட்.
இங்க வாங்க
தவமாலையும் ஒரு மிளகுதிரியும் வாங்குவோம்.
வாங்க.
வாங்க.
எது ஜாமான் உங்களுக்கு?
நீல நீலத்தை வேணுங்க, நீல.
500 ரூபா. ஒன்று தாங்க, ஒன்று தாங்க.
என்னங்க?
ரைட்.
இந்தாங்க.
எங்கோ மிளகு தெரியுமா?
மழை வேணும்.
வாகனம் பண்ண
இந்த முழுமையில ஒன்றும் தெரியாது.
எல்லாம் இருக்கு.
வேற நீங்களும்
நான் கடைசியாக கொடுப்பேன். நாங்கள் கொண்ட வச்சிருக்கோம் பாருங்க. மிளகு எவ்வளோ தண்ணி மாதிரி மிதக்குது மிளகு.
இதெல்லாம் முழுங்க தண்ணி மாதிரி இருக்கு.
கொஞ்சம் இறக்க முடியும்.
வருஷத்துல ஒரு முதலாவது செவ்வாய்க்கு வந்தீங்கன்னா படம் முடியும்.
இது வருஷ பிறப்பு முதல் செவ்வாயோ மாதம்.
வருஷத்துல முதல் செவ்வாய் இருக்குல்ல, அதுக்கு அம்மா விரக்தியில் அது.
ஓ, அது இன்னும் நிறைய ஆட்கள் வருவீங்க. வாங்கள சமைச்செல்லாம் சாப்பிடணும்.
ஓ சமைச்சு கொடுப்பாங்க.
எங்கால போமண்ணே இப்படி ரவுண்டை போட்டு வருவோம்.
ரவுண்டு போடுங்க. செம்மையா இருக்கா?
சமைச்சு சாப்பிட்றாங்க.
சிறப்புகள் தந்தோம், இழப்புகள் தந்தோம். ஏற்பாயே இறைவா, ஏற்றிடுவாய் எம்மை மாற்றிடுவாய், காணிக்கை தரவே வந்தோம், கனிவுடன் ஏற்றருள்வாய்.
ஆண்டவரே, திருவா நீர் வாழ்த்த பெறுவீராக. அருட்பெருக்களை நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம்.
பாப்போம் என்ன
பயனுமான இந்த அப்பத்தை எங்களுக்கு ஒப்புக் கொடுத்தோம். எங்களுக்கு வாழ்வளிக்கும் ஆவியான உணவாக மாறும். இறைவன் என்றென்றும்
இப்போ இந்த பாதையால தான் அதான் முதல் இருந்த கோயில் அம்மனு
ஆண்டவரே, திருவா நீர் வாழ்த்த பெறுவீராக.
அது அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு.
ஆனா இந்த இதுக்குள்ள எவ்வளவு யானைகள் வருது போகுது.
அருட்பெருக்களை நாங்கள் இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். திராட்சை செடியின் நன்று உழைப்பின் பயனுமான
யானை இல்லை
ஒரு சின்ன ஒரு டேமேஜ் இல்லை அந்த கோயில்.
இந்த ரசத்தை உங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு வாழ்வளிக்கும் ஆன்ம பானமாக மாறும்.
கோயிலுக்கு. இதுல இருந்து 5 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே இருக்குது.
இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவார்.
நிறைய தானே.
ஆண்டவரே, தாழ்மையான நடைமுறைகளோடு நாங்கள்
இப்போ நாங்களும் 5 கிலோமீட்டர் இனி போயில வாகனம் போகக்கூடிய மாதிரி இல்லையோ?
வாகனம் வாகனத்துல போறது அவ்வளவு இது இல்லை, கம்ஃபர்டபுள் இல்லை.
மோட்டர் பைக்கில் போகிறது இல்லை, போகிறது தான் அந்த சரியில்லை. நடந்து போகிறது தான் அந்த நேத்தி மாதிரி என்ன
நடந்து போறதுதான் இது கேட்ட இடம். இல்லாட்டி என்ன இதுக்கு ரோட்டு போடுறதெல்லாம் இவங்க சின்ன பிரச்சனை. அந்த அதாவது அப்படி இருக்கணும்.
நடந்து போனால் அந்த அது அப்படி தான் இருக்கணும். ரோட்டை போட்டு பாதைன்னா அது இது மகிமை போயிடும்.
காலெல்லாம் சார், கால் கையெல்லாம் சார்
சகோதர சகோதரிகளே,
காலெல்லாம் சேர் ஆகிடும்.
புதஞ்சு தான் வருவாங்க, புதஞ்சு புதஞ்சு தான் வருவாங்க.
இதால் போகணும் வெளியில் சுற்றி புதையாம.
எல்லா
அங்கே அது அங்கே.
இதால போகல, நாங்கள் வந்து வாதியாலே.
இரக்கமானது நாங்கள் எழுப்புங்கள். இறைவனாகிய ஆண்டவருக்கு தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூயாவியால் உடல் எடுத்து கன்னிமரியிடமிருந்து பிறந்தார், உயிர்ப்பை விளங்கச் செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது: தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்,
வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே
ஓசானா.
பிரியமானவர்களே, இந்த அப்பரசத்தின் வழியாய் உங்களுடைய இருதயத்தை இன்றைக்கு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். என்னென்ன தேவைகளோடு இந்த அற்புதமான இந்த புனித தலத்துக்கு வந்திருக்கிறீங்களோ அந்த தேவைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவு பெறும்படியாய், நம்முடைய வாழ்க்கையில் மனமாற்றங்கள், கடவுளுடைய வார்த்தையை குறித்த தாகம், நல்ல கிறிஸ்தவ ஒழுக்க குடும்ப வாழ்வு வாழ இன்னும் எத்தனையோ தனிப்பட்ட தேவைகள் எல்லாவற்றையும் இந்த அப்பரசத்தின் வழியாய் ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொடுங்கள். ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கு ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். வாழ்க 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 இயேசு கிறிஸ்து வாழ்க. எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? வாழ்க வாழ்க இயேசு வாழ்க, வாழ்க வாழ்க. ஆண்டவரே, உமது உயிர்ப்பினை எடுத்துரைக்கின்றோம். வாழ்க வாழ்க. ஆகவே எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களும் தூய ஆவியின் திருத்தொண்டர்களும் உம்மை தாழ்மையுடன்
இப்போ என்னென்ன பாருங்க, ஒரு மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் நடக்கிறது. என்ன கூட்டம் நடக்கிறது. இப்போ எல்லா இடத்துலேருந்து வருவாங்க. முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, இந்த மன்னர் பக்கத்துலேருந்து. ஆனால் பக்கத்தில் இருக்கிற அண்ணா மட்டும்தான் இடைக்கிட போகிறார்.
யாழ்ப்பாணம்.
ரெண்டால் இந்த மகிமை வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுது. அதை விட என்ன, கோயிலுக்கு உள்ள சின்ன கோயில் இருக்கு, 5 கிலோமீட்டர் காட்டு பாதையில் நடந்து போகணுமென்று சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்ன வரைக்கும் போனதில்லை. ஆனால் வார முறை ஒருக்கா சார்பையும் கூட்டின்னு வந்து ஒருக்கா போவோம். என்ன ஏன்னால் பாருங்க, அவ்வளோ ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கிறபடியே தான் இவ்வளோ கூட்டம் சேருது.
ஆமா ஆமா. ம்
இப்போ நாங்கள் மன்னாருக்கு போகிறபடியால் நான் இவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ நடுக நான் இதால் இல்லை நடுக தெரியும் இப்படி கூட்டம் நடக்குதுண்டு.
நீங்க எதிர்பார்க்கல, உங்களுக்கு தெரியா? ம்.
ஆனால் அதை எனக்கு ஒரு விளங்கப்படுத்த ஆள் இல்லையே.
ஆடா ஆடா.
நீங்கள் என்ன ரெண்டபடியாக தானே?
ம்.
ஏன் நீங்கள் என்ன சொன்னீங்க? கட்டாயம் வேணா இதில் ஒரு நிப்பாட்டுங்க, ஒருக்கா போயிட்டு வருவோம் என்று.
நிப்பாட்டிட்டு தான் போறது என்ன?
அப்போ நீங்கள் போயிட்டு வரலாம்னு சொன்னபடியால் தான் நான் நின்று போனேன். மற்றபடி இப்படி நான் என்ன செய்வேன், வளமையாக போயிடுது.
வளமையா அப்படியே போறது.
அதோட உள்ளுக்குள்ள கோயில் இருக்கிற தான் எனக்கு தெரியும்.
ஆமா, கோயிலப்பா அதுக்கு இப்ப வெளியில இருக்கிற லைனை விட கோயிலுக்கு ரோட்லயே லைன் இருக்கு, உள்ளுக்குள்ள லைன் இருக்கும்.
ம்,
சரியான ஒரு 4-5 லைன் இருக்கு.
உள்ளுக்குள்ள இப்போ நீங்கள் முதல்ல சொன்னால் யானை பாதை எல்லாம் இருக்குது, யானையால் வரும்.
என்ன யானை இருக்குன்னு, ஆனா அதுலயும் ஒரு முட்டை இல்லை.
அதில் கோயிலில் ஒரு டேமேஜ் பண்ண.
கோயில்ல ஒரு சின்ன கீறல் கூட இல்லை.
சரி, நான் அடுத்த செவ்வாய்க்கிட்ட பார்ப்போம். சார்வையும் கூட்டி கொண்டு ஒரு கப்போம்.
ம்.
ம்.
போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்து
என்ன சொல்லாம கொள்ளாம போனதுக்கு குழம்புவா, அதுல மாற்றம் இல்லை.
முக்கியமான அலுவல் ஒன்றுக்கு போகிறபடியால் இப்போ இந்த இடையில நாங்கள் கோயிலில் போய் வணங்கிட்டு வந்தாங்க.
ம்
அதையும் உங்களோட வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஏனென்றால் இந்த கோயிலுக்கு யார் யார் வந்திருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தெரிஞ்சிருந்தா மற்ற தெரியாதாக்கள் நீங்கள் வர ஆசைப்பட்டாலும் இந்த இடத்தோடைய சொல்லிவிடுங்க.
ம் கமெண்ட் பண்ணுங்க இது இந்த புதுமையில பற்றி. மூணாம்பட்டி தாண்டி வர சிப்பியார் இருக்கு.
சிப்பியாறு
சிப்பியாத்துல இருக்கிற பாம்பாட்டி அந்தோனியார்.
பாம்பாட்டி அந்தோணியார் கோவில்.
அந்தோனியார்
இது மாதத்தில் முதல் செவ்வாயில் ஒவ்வொரு விசேஷமாக நடக்கும்.
இல்லை, முதல் செவ்வாய்க்கு விசேஷமா இருக்கும். ஆனா ஒவ்வொரு செவ்வாயும் ஆக்கள் வரும்.
ஆனால் போன மாதம் வருஷம் வந்திருக்கும், அப்போ இன்னும் விசேஷமாக இருந்திருக்கும்.
அது வருஷத்துல முதல் செவ்வாய், அதுக்கு இப்படி எல்லாம் நிக்கல. அதனா நிக்கல அது உள்ளுக்குள்ள அப்படி
நிற்கவே இடம் இல்லை. இப்போ பாருங்க, வாகனம் எங்கே மட்டும் முடிவையும் காட்டுறோம். நாங்கள் அங்கே ஆரம்பிச்சோம், ஒரு நிறைய வாகனம்
மூணாம்பட்டி சந்தில நிக்கிற வாகனம் தேத்தாவட்டி சந்தி வரைக்கும் நிக்குது.
அங்கே மட்டும் நிற்கும். சரி சரி, ஓகே தானே? ரைட், ஓகே, சந்தோஷம். வர்ற வழியில் இப்போ சீனுவாய் வந்தபடியால் தான் நான் இப்போ இது இறங்கி பார்த்தேன். அதுவும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது.
கட்டாயம்.
அடுத்த ஒரு சிவமாலையும் வாங்கி நாங்கள் மலைதறியும் கொளுத்தி நாங்கள் இப்போ கீவை பார்த்துருப்பீங்க. ரோட்டுக்கு வழியிலேருந்து அந்த அதில் போய் தொட்டு வணங்குறதுக்கு அதுக்குண்டே இப்போ நாங்கள் நிற்கிறென்றால் கடைசி 2 மணி நேரம் தேவை.
ம் வணங்குறதுக்கு.
அப்படி லைனில் போய் இந்த லைனில் அது கூட்டத்தில் உள்ள இடமே இல்லை, அவ்வளோ ஆட்கள் இருக்கணும்.
ம் ம் இதை விட இன்னும் மோசமா இருக்கும் உள்ளுக்குள்ள.
உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய ஆட்கள் போயிருப்பினும் அது எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
ம்
இன்னும் ஒரு நாளைக்கு அதை நாங்கள் போயிட்டு அதை வீடியோ பதிவு பண்ணுவோம்.
ம்
மற்ற வணங்கிட்டும் பெறுவோம். ஓகே, சந்தோஷம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே கோயிலுக்கு யாராச்சும் வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி, பாய் பாய்.
கமெண்ட் பண்ணுங்க புதுமையில பற்றி.
இப்போ நாங்கள் காருக்கு ஏறிட்டோம் என்றாலும் இது இந்த புதுமைகள் ஏதாச்சும் இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
புதுமையானு சொன்னா இப்ப ஒரு என்னன்னு சொல்றது, இதுல இந்த கோயிலுக்கு வாராக்கள் மேக்சிமம் ஆக்கள்னா கிறிஸ்டியன் ரிலியன் ஹிந்து ஆக்கள்லாம் வரையினம் கூட.
ம் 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 கிண்டுவாக்கள் தான்.
ஹிந்து ஆக்கள்லாம் கூடுதலாக வரையினம். என்னன்னு சொன்னா அவைக்கு நம்பிக்கைக்குரிய இடமாயிட்டு இது. மேக்சிமம் பேர் வர்றாங்க.
நாங்கள் எல்லாம் நம்பிக்கை தானே.
நம்பிக்கை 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 கிடைக்கிற பட்டது தானே.
ஒரு ஏதோ ஒன்று கிடைக்கிறபடியால் தான் வெறியணும்.
என்ன இவ்வளவு சனம் இனக்கட்டு இவ்வளவு இடத்துல இருந்து வந்திருக்கணும்னு சொன்னா ஏதோ ஒன்று கிடைக்கிற மட்டும் தானே.
ம் வருதா
எவ்வளோ இடத்துல இருந்தேனே.
எவ்வளோ சனம் வருது.
ஆனா முல்லைத்தீவுல இருந்து இங்க பாம்பாட்டி அந்தோனியாருக்கு வாரதுக்கு ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டிருக்காங்க 30,000 ரூபா 1000 இருக்கு
வாயன் ஆயிரம் கூலி.
அயல் கூலி.
அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம அதுல பாத்தீங்களா, ஊர்காவத்துறையில இருந்து வராங்க, குருநகர்ல இருந்து வராங்க, தெல்லிப்பளையில இருந்து வராங்க, எல்லாரும் மினக்கட்டு இங்க வராங்கன்னு சொன்னா புதுமை ஏதோ நடக்கிற மட்டும் தானே.
ஆ ஆ ஆ ஆமாம், புதுமை இருக்கு. சரி, எங்களுக்கும் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்குதா?
என்ன கட்டாயம் நடக்கும் போல கிடக்கு. எனக்கு அதிசயமா கிடந்துச்சு.
இப்போ நாங்கள் இடையில நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் இப்படி வந்து கோயிலுக்கு போவேன். நான்
இனிமேல் போனாலும் இதுல இருக்க நின்று கும்பிட்டு போங்கண்ணே.
கும்பிட்டு போகணுமே. சரி, சந்தோஷம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்தியாவில் வலிக்கிட போகிறோம். வலிக்கிடக்குள்ள எவ்வளோ வாகனம் இன்னும் இருக்குண்டு நாங்களே நிறைய கடந்து வந்துட்டோம். வந்தாலும் பாருங்க,
பாருங்க இருக்கு தேத்தாவடி சந்தி வரைக்கும்
சேத்தா வழி விட்டு இருக்கா?
பாருங்களேன்.
ரைட், பார்ப்போம்.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். முடித்தா பிறகும் வீடியோ தொடர்ந்தால் இன்றைக்கு மட்டும்தான்.
மடியணி.
இது இப்போ நாங்கள் மன்னர் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் முதல் வரைக்குள்ள அங்கேருந்து யாழ்ப்பாண பகுதியிலேருந்து இவ்வளோ வாகனம் நின்றது. அதை விட உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது. ரெண்டு சைட்டும் என்ன, ரெண்டு சைட்டும் இருக்குது.
ம்.
வாகனம் இடம் இல்லை, விடாமல் இருந்தால் ஒரு இடம் வந்துட்டு.
சிப்பான் ஒன்று போயிருக்கு போல.
சாப்பாடெல்லாம் கோயிலே கொடுப்பாங்களா என்ன?
கோயிலில் கொடுப்பாங்க.
கோயிலில் சாப்பாடு தண்ணி எல்லாம் கொண்டு போய் நம்ம நேத்தி
மற்றது நேத்திக்கு கொடுப்பாங்க. நான் கொண்டு ம்.
ஓ வருது சமைக்குது அங்கால சார், நான் சமைச்சு.
இப்போ நாங்களும் நேத்தி வச்சு கொடுக்கலாம். மற்றது பனிசு
ஓ, பனிஸ் கொடுக்கலாம் என்ன? மேக்சிமம் பேர் என்ன பனிஸ் கொடுக்குறாங்க.
சாப்பாடு கொடுக்கறது. இப்போ சமைச்சு வெர்றாக்கள் என்ன நிறைய பேர் இப்படி பஸ்ஸெல்லாம் பிடிச்சி வரையணுமல்லோ, பாயாசங்கள் சமைச்சும் சாப்பிடணும் இங்கே இருந்தேனே.
பாயாசம், பாயாசம் காய்ச்சி கொடுப்பாங்க. ம்.
இந்த ஒரு நாள் பின்னேரம் சும்மா க்ரௌட்டாக இருக்கும், எல்லாம் பலிக்கிட்டு போய்க்க.
ம்.
இங்கே பார்த்தீங்களா இன்னும் பானுங்க அணிவகுப்பு முடிய
உங்களுக்கு என்ன வாகனம் வேணுமோ அதில் கண்டு கொள்ளலாம். பிராண்ட் நியூ வாகனம். டொல்பினா, போல ரோசாவா, ரோசாவா, பஸ்ஸா, ஆட்டோவா
எவ்வளோ நிற்குதானே. அம்மா வீடியோ முடித்தா பிறகும் தொடர்ந்து கொண்டே இருக்குது தொடர் அணி.
தொடருதுண்டா.
ஐயோ, நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்த வாகனங்களை மட்டும் ஒரு காவாசி காண்பிக்கிறோம். எங்கே என்ன முடியுதா முடியுதா?
இது யார்? இது பாருங்களேன், எங்க மாட்டேன்
முடியுது முடியுது. எங்கே
எங்க முடியுது?
முடியலையா? பாலத்துக்குள்ளே விட்டுருக்காங்க.
ஆனா இப்ப டீமா தானே என்ன வருவாங்க.
முடியலை.
அப்ப வந்தா இப்படி தானே விட்டுட்டு நிப்பாங்க. பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் இறங்கி நிக்க பாருங்க.
அப்படியே உள்ளுக்கு இறங்கி
உள்ளுக்குள்ளெல்லாம் இறக்கி இறக்கி விட்டுருக்காங்க.
நல்லா சமைச்சு வச்சு சாப்பிட்டு.
ரைட், இதோட இன்னும் ஒரு 3 வருஷத்தோட முடியுது என்றால் இதே எவ்வளோ ஏன்னா
ஆ
கடைசி முடிவோடு நாங்களும் இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். இந்த கோயிலின் புதுமையை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கோயிலுக்கு வந்து நன்மை கிடைச்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த கோயில் பஸ்ஸும் அதுக்குரியதுதான்.
வெட்டுறாரு என்ன
வெட்டுறார் பாருங்க, நல்ல டிரைவரை வெட்டவே இடம் இல்லாத இடத்த வெட்டுறார்.
என்ன
போலீஸ் எவ்வளோ ஃபைன் அடிப்பாங்க இதுக்கு சொல்லுங்கள் சீனு பாய்.
உண்மைதான்.
இப்படி நாங்கள் திருப்ப இல்லாதல்லோ
ம்.
அங்கே இழுப்ப கடை போய் திருப்பி கொண்டு வருவோம்.
ரோட்டை க்ளோஸ் பண்ணி. ஆனால் மட்டும் மட்டும் சூப்பர் டிரைவரா? இல்லை இல்லை, பொறுங்கண்ணா பொறுங்க.
அவன் நல்ல அவங்க மட்டும் மட்டும் சில்லை பார்த்தீங்களா, சில் பின் சில் அங்கே விழுகிற கட்டத்தை அந்த லெவலில் வச்சுக்கு.
நாலு சூப்பர் டிரைவரா? அடிய பாருங்க. ம். பாருங்க, டிரைவர் தானே.
ரசிப்பம் பார்த்து.
ஆனால் வெட்டண்ணா வெட்டண்ணா ஒட்ட வெட்டண்ணா. ஓகே ஓகே.
ரைட், இங்கே முன் சில் நுனியில் கொண்டு வந்து வச்சுக்கார்.
திட்டுப்புறார்.
பஸ் திருப்புறார். அடுத்த சில் எங்கே மட்டும் போகுதுன்னு பார்ப்போம்.
வெட்டு நிமிந்து நிமிந்து நிமிந்துட்டு நிமிந்துட்டு நிமிந்து நிமிந்துட்டு நிமிந்து நிமிந்துட்டு நிமிந்து ஒட்டு நிமித்தலோட சரி.
போகுது போகுதா? அது பின்னால் திரும்பி பார்த்து. ரைட், நிமிந்துட்டா நிமிந்துட்டா நிமிந்துட்டு நிமிந்து நிமிந்து நிமிந்து.
இந்த நிமிந்துட்டு. Helper driver.
Okay, super driver, super, very good very good. நன்றி. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் நன்றிகள். பாய் பாய் பாய்.